அம்பா ரொம்ப சக்தி வாய்ந்தது அது விவாகம் நடக்காதவர்களுக்கு விவாகம் நடக்கும் பாக்கி கிடைக்கும் சகல செல்வங்களும் தரக்கூடிய நம்முடைய அம்மன் அலங்கார தெய்வம் என்னும் சிந்தை செய்வாரை பிரையாதிருக்கும் திருமந்தி வணக்கம் கோ டெம்பிள் வியூவர்ஸ் இன்றைக்கி நாம் தரிசிக்க இருக்கிற அற்புதமான திருக்கோயில் நாகப்பட்டினத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுவாமி உடனுரை ஸ்ரீ நீலாயதாக்ஷி அம்மன் திருக்கோயில் செய்து மானடமாட ம செல்ம கந்தம கடல் நாகை காரோணும் என்னும் சிந்தை செய்வாரை பிரியாதிருக்கும் திருமங்கைய நாகை காரோணும் என்னும் சிந்தை செய்வாரை காரோளம் என்று சொல்லக்கூடிய சிவராஜ தாரணி என்று சொல்லக்கூடிய ஆகப்பட்ட அருள் நீலாக தாட்சி உடனே தாயாத்திலிருந்து அதன் ஆலயத்தினுடைய அர்ச்சகர் சேது கார்த்தி சிவாச்சாரியார் நாளை அம்பாளை பற்றி சொல்ல இருக்கின்றேன் அறுபத்தி நாலு சக்தி படங்கள் நம் இந்தியாவில் இருக்கு அதுல பஞ்ச ஆட்சி படம் முக்கியமானது அதான் அஞ்சு ஆட்சி விட தாசி காசி ஆட்சி அம்பாள் வந்து பாலபுருவம் தவக்கோளம் இரண்டாவது ஆட்சிபுடம் நாகை நீலாக தாட்சி அம்பாள் இந்த ருதுவானது அதாவது மூப்படைஞ்சது சொல்லுவோம் பெண் குழந்தைகள் எப்படி மூப்படைதான் சொல்லுவோம் அது ஆடி மாசத்துல பத்து நாள் உற்சவம் பண்ணி பத்தாவது நாளைக்கு பூர நட்சத்திரம் அந்த பூர நட்சத்திரத்துல கூறங்கடிகள் நம்ம எப்படி பெண் குழந்தைகள் ஏ ஜெத்தன் பண்ணால் அந்த பூப்படைந்தால் அந்த சடங்கு எல்லாம் செய்வோம் அதுபோல் நம்மளுடைய ஆகம முறைப்படி கலசங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணி கன்னிகா தரிசனம் சுமங்கலி தரிசனம் கோ தரிசனம் பிரம்மச்சார் தரிசனம் இதமான தரிசனம் இப்படிலாம் செஞ்சு சின்ன குழந்தைகளுக்கான பாவாடை சட்டை வளையல் மஞ்சள் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி முளைப்பை ரம்பாலுக்கு மடியில் கட்டி பூஜை பண்ணி அதை எல்லாேருக்கும் உண்டையும் ஆதிரி விவாக நடக்காதவளுக்கு விவாகம் நடக்கும் உத்தரவாக்கி இல்ல உத்தரவாக்கி கிடைக்கும் சில குழந்தைகள் ஏஜ் திருநெல்வேலி பண்ணாமல் திருநெல்வேலி இப்படி சகல செல்வங்களும் ஆமாம் அம்மா நீலாக தாட்சி அதாவது தமிழ் கருந்தடன் கண்ணி அம்மை அதாவது கடல்ல இருக்கக்கூடிய ஜலத்தினுடைய நிறம் எப்படி இருக்கோ அது போல அம்பாளுடைய கண்ணும் மீனுடைய கண் விழித்தபடியும் நின்று செல்லும் அது அம்பாள் கண் திறந்து பத்தரா நீலாக தாட்சி கருந்தடன் கண்ணி அம்மை அது மாதிரி நவராத்திரியில பத்து நாள் பிரமாதமா நவராத்திரி நாயகினே பேர் நம்ம அம்பாளுக்கு நவராத்திரி பத்து நாள் பிரசவமா நடக்கும் அது காஞ்சி காமாட்சி அங்கீத பசு திருவாரூர் கமலாட்சி தபசு மதுரை மீனாட்சி மதுரை கல்யாணம் பஞ்ச ஆட்சி படுத்தம் அம்பாள்னா ஸ்ரீ ஸ்ரீசக்கரம் உள்ளது எப்படி நம்ம லலிதாக சகசநாமத்துல ஸ்ரீ சக்கரமாக அப்படின்னு சொல்றோமோ அது போல அம்பாள் ஸ்ரீ சக்கரம் உள்ளதுன்னா தவிர்த்தால பதிக்கப்பட்டது சுயம்பா உள்ளது அதனால அம்பாள் ரொம்ப சக்தி வாய்ந்தது

சிறப்பான நாளான இன்று சக்தி வாய்ந்த நீலாயதாக்ஷி அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருத்தலத்துக்கு மற்றும் ஒரு சிறப்பு இருக்குது சிவபெருமானின் அறுபத்து நான்கு நாயன்மார்களில் ஒருவரான ஸ்ரீ அதிபத்த நாயனார் அவதாரம் புரிந்த திருத்தலம் இந்த நாகப்பட்டினம் திருத்தலம் இங்குதான் அதிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்து காட்சியளித்து தடுத்தாட்கொண்ட அற்புதமான நிகழ்வு நடந்தேறிய திருத்தலம் இதுவாகும் அதிபத்த நாயனாரின் குரு பூஜை மாதந்தோறும் ஆயிலேய நட்சத்திரத்தில் இங்கு அதி விமர்சையாக நடைபெறுகிறது அடியார்கள் அனைவரும் இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு சிவனின் அருள் பெருக என கோ டெம்பிள் சார்பாக வேண்டுகிறோம் இங்கே மற்றும் ஒரு சிறப்பு சன்னதி ஒன்று இருக்குது அது என்னென்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு அழுகணி சித்தர் ஜீவசமாதி தான் அதுக்கப்புறம் நாம் பார்க்க இருக்கிறது அம்பாளுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக மற்றும் தீபாராதனை காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ோ மகேஸ்வரவே நமோ

चत एमस्मि हरक प्रमाम अवदftarम श्रोतारम भवत्का सम्बन्धम मादे ज्ञानमयो विज्ञानम कारो मध्यम रूपम अनुस्वारस आंधी रूपोमि बिंदुर्थ रूपम तापसंतानम चितवम हिता बनती विद्या कनक ऋषि जगत् गायत्री चन्तहा

कहना हैं कुमारी जी महे कन्याकुमारीमे तुखी प्रचोदयाथ लह जय मागम् मृद्रा कपितो दिक्षु कृपा सकस रसोविषा दं हे दै महीम असध्य वव सतपदिनील कृवा विलोहिता कयिनं रूपाह दर्शन्न दर्शन्न तथार् धिया कयिनं अमोहस्तु नीलग्रीवायथकस्त्राक्षय मीदुषे अतो येहस्य दत्त्वा नोऽहं देव्य <laughs> हादेवाय न महानित्यादिने अन्नानाम्बदये नो नमो हरिदेवायोपरिदिने पुष्टानाम्बद येन मो नमो निचैरवेपरिचराय रन्यानाम् वद येन मो नमस्तु कृष्णतांबे नो नमो रुद्राय तथाविने क्षेत्राणां सूताय हन्त्याय वणानाम्बदगे नो नमो रोगितायस्तपदगे वृक्षाणाम्बदगे नो नमो मन्त्रणे वाणिजाय कक्षानाम्बदगे नमो नमो उपन्तगे वायुवस्त्रतायौषधीनाम्बदगे नमो नमः ैर्भोगाय कञ्चकते भक्तीनां वसये नमो नमः कृष्णगीतागदावते रुनां पतये नमः पञ्चते सायूनां वसये नमो नमो निचैरबे परिचरायारण्यानां पतये नमो नमः

이리 <laughs> 와봐 <laughs> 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 ओम जातपेद से सुनवाम सोम मद दिगतो मितहा विवेतहा सनप वरटकी दुग्धा निविस्वान नामदिक समुदं हव पतानादि गंगकमानुग्र मन्त्री कुवेम परमा घनत्तः

इनवान च गणेश न बम निष्क्रगस्य कौज्यं तु गमा गजस्त्वं गोविंद कृष्णमकि चानिशक्तं तपे वैष्णवेम लोगानि गमा जगस्तां पाठ्यगना हिरण्य अनेक कन्या कुमारी जयमहे सनत्परददि दुग्गानि विश्वना देवसंतं तुरिदा यज्ञनि प्रदनादि तकं सतम अनुग्रह मन्त्रि गुण

को तो सिंधु जगमा देत्स्वयं को विष्टम्म गिशो जगस्म सविन्द्र विष्णोः ललसंचरेमां विश्वानिनो शुक्कर काजवे दस्तम्ननाभारिजाधिबर्णी अत्मेगतिवन का मनसाकर्णानो स्मागुम्बोचिवचानुनाम प्रत्नाजितगम्भरमानमुक्रमक्षिकमुभेम भरमास्तनस्ताहद

मगाजे जगात रोशन दरियागात जगत जनजन जगात जगत में कल धामिन्या इस्ताद जन क्रियासु जरूर नियागार दिखाएगा सभी का जगात प्रवेश कर रहे हैं वहाँ कुम्हार सब देखा रहा जगात जैसी बन्ना महात जीवांना तरित जामी सबाव के गोपाग हे तस्व्या सभासतः तानंतर्यावद गुरु सर्वमा शिरोपासुता एशेर पुत्र के मंत्रम मेगोपाग समरते गतते कृता विदो तजस्सामानि जो गुणसे साधिते रमणासुता लोभेदा हम ब्रह्मनो भेदा अमरदेना रुधामुरे लक्ष्मीने ब्राह्मण ब्रह्मआजा आदु केतिम प्रदानंदो कीरेणा लक्ष्मीरादि नमः अलङ्कारदीपं दर्शयामि बाबा पावाड़ी वहां व्यक्ता महव्रीर्मह गोंद्री वहां

सौरे मि दक्षेकपदेति पदेशा पदे चतुष्पथे अष्टावदे नवपदेभौषे स्राक्षर परमेव्यो मन्म

இத்திருக்கோயிலுக்கு திருப்பணிகள் நடைபெறுகிறது பக்தர்கள் இயன்றவரை உதவலாம்